Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேற்றைக்கு வந்து தலைவர் Kamalhaasan அவர்கள் அமெரிக்காலேருந்து ஒரு புத்தகம் படிக்கிற மாதிரியான ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அது என்னன்னா த சிம்சன்ஸ் அப்படிங்கிற புத்தகம். ஸோ அந்த புத்தகத்தின் அந்த சிம்சன்ங்கிறது என்ன அப்படின்னா, அது ஒரு அனிமேஷன் கேரக்டர். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த நடுத்தர வாழ்வு இருக்குல்ல, மிடில் கிளாஸ் லைஃப் ஸ்டைலு, அதை நக்கல் அடிக்கிற மாதிரியான ஒரு கார்ட்டூன் ஷோ. அது வந்து கிட்டத்தட்ட எழுநூத்தம்பது ஷோ வரைய அது வந்து ஏர் ஆயிருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதுல ஆரம்பிச்சு செவன் ஃபிஃப்டி எபிசோட்ஸுங்கிறது மிகப்பெரிய ரெக்கார்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரையும் அது வந்து ரெனியூவல் ஆயிருக்கு அந்த ஷோ. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஷோ. அது சம்பந்தமாக ஒரு எழுத்தாளர் ஒரு புத்தகம் ஜூன் பத்தாம் தேதி வெளியாயிருக்கு அந்த புத்தகம். ஸோ அந்த புத்தகம், அதாவது Simpson is an animated television series created by Matt Groening. The first premiered on December seventeenth, nineteen eighty-nine. It holds the distinction of being the longest running scripted prime time series in the television history. So அது சம்பந்தமான ஒரு புத்தகத்தை தான் நம்ம உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் படிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான அந்த வீடியோ. அது அந்த அதை தான் அவர் அந்த புத்தகத்தோட பேர் வந்து How the Golden Era of the Simpsons Changed the Television America Forever, Stupid T V Be More Funny, Alan Siegel அப்படிங்கிறவர் எழுதின புத்தகம். ஜூன் பத்து தான் வந்திருக்கு. ஸோ அந்த புத்தகத்தை படிக்கிறாரு, லைப்ரரியில வாங்குற மாதிரியான, அமெரிக்கால வாங்குற மாதிரியான ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. ஸோ அது சம்பந்தமா தான் நான் பார்த்தேன். இது சம்பந்தமா இது என்ன புக்கு, என்ன கேரக்டரு, அப்புறம் இது கிண்டில்லையும் இருக்கு இந்த புத்தகம் அப்படிங்கிறத பார்த்தேன். ஸோ நீண்ட நாள்கள் ஒரு கேப்புக்கு அப்புறம் தலைவரை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். நேற்றுக்கு வலைப்பேச்சில் ஒரு செய்தி சொன்னாங்க. அதாவது அகரம் ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சு பதினஞ்சு வருடங்கள் ஆயிருக்கு. அது சம்பந்தமாக ஒரு பிரம்மாண்டமான விழா நடக்க போகுது. சூர்யாவுடைய இன்னொரு பக்கம், அதாவது அகரம் ஃபவுண்டேஷன் வந்து ஆக்சுவலா அவங்க பிப்டீன் இயர்ஸ்னு சொன்னாங்க. அது வந்து ஆரம்பிச்சு பத்தொன்பது ஆண்டுகள், அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு செப்டம்பர் இருபத்தஞ்சுல ஆரம்பிச்சாங்க அகரம் ஃபவுண்டேஷன். ஏராளமான பேர்களுக்கு கல்வி உதவி, படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றாங்க. அதுதான் அகரம் ஃபவுண்டேஷன். அதாவது அவங்களோட பின்னணி, அவங்க பேக்ரவுண்ட் செக் பண்ணி கரெக்டா அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஆட்கள் இருக்காங்க அங்க. அது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதோடைய பலனை பெற்றவர்கள் இன்னைக்கு இப்ப வெவ்வேறு பதவிகள்ல இருக்காங்க. அவங்க எல்லாம் வரப்போறாங்க. இது வந்து சாய்ராம் காலேஜ்ல வந்து மிகப்பெரிய ஒரு விழாவா நடக்க போகுது. இந்த நிகழ்வுல வந்து சிறப்பு விருந்தினர்களாக உலகநாயகன் Kamalhaasan மற்றும் அமீர் கான் கலந்துக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியாக அவங்க தகவல் சொன்னாங்க. அவங்க பிப்டீன் இயர்ஸ்னு சொன்னாங்க. ஆனா இருபது வருடங்கள், இருபதாவது ஆண்டு துவக்க விழா அப்படின்னு வச்சுக்கலாம், அது நடக்க போகுது. ஸோ ஏன்னா இப்ப அகரம் ஃபவுண்டேஷன் இருக்கே தவிர அது அவங்க என்னென்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது வந்து டீப்பா வந்து மக்களுக்கு தெரியல. அவங்க வந்து அதை பெருசா விளம்பரம் பண்ணல. ஒரு மூணு பேருக்கு புக்கு கொடுக்குறாங்க, ரெண்டு பேருக்கு நோட் புக் கொடுக்குறவங்க கூட அதை பெருசா விளம்பரம் பண்றாங்க. ஸோ இவங்க இதன் மூலமாக சூர்யா எத்தனை பேரை படிக்க வச்சிருக்காரு, எத்தனை எத்தனை பேர் லைஃப்ல சேஞ்ச் பண்ணியிருக்காருங்கிறது நிறைய இப்ப தெரிய வரும் பொதுமக்களுக்கு. அந்த நிகழ்வில் உலகநாயகன் கலந்து கொள்வது அது இன்னும் சிறப்பா இருக்கும். மிகச் சிறப்பான தெலுங்கு படங்கள் பல படங்கள்ல Kamalhaasan நடிச்சிருக்காரு. அதுல வந்து தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேல ஹிட்டான படங்கள். அதுல குறிப்பா சுவாதி முத்தியம் இன்று அளவு ரசிகர்களால பாராட்டப்படக்கூடிய ஒரு படம். ஒரு ஃபாரஸ்ட் கம்ப் எல்லாம் வந்து வர்றதுக்கு முன்னாடியே அந்த மாதிரியான ஒரு நடிப்பை வந்து உலகநாயகன் Kamalhaasan வெளிப்படுத்தியிருப்பாரு. சமீபத்துல கூட ஒரு பேட்டியில வந்து டைரக்டர் ஹரிஹரன் அவர்கள் சொல்லும் பொழுது, டாம் ஹேங்ஸ் அந்த மாதிரி இருக்க வேண்டிய நடிகர் நீங்க இங்க ஏன் சார் இருக்கீங்க அப்படின்னு அவர் கேட்டதா சொல்லியிருந்தாரு. அந்த சுவாதி முத்தியம் சிப்பிக்குள் முத்து அந்த படம் ஆஹ் வெளிவந்த பொழுது அந்த படத்தை பார்த்த மெகாஸ்டார் chiranjeevi ஆஹ் தனது படப்பிடிப்புல வந்து ரெண்டு நாள் தூக்கமே இல்லையா அவரு, ரொம்ப பயங்கர ஆப்சன்ட் மைண்டடா இருந்திருக்காரு. அப்ப கே விஸ்வநாத் கேட்ட பொழுது அவர் சொல்லியிருக்காரு, சுவாதி முத்தியம் பார்த்தேன், இவ்வளவு நாள் நானும் நடிக்கிறேன், என்ன ஒரு ஆக்டிங் கிரியேட்டிவிட்டி, என்ன பிரமாதமா பண்ணியிருக்காரு கமல் சாரு, அந்த மாதிரி என்னால பண்ண முடியலையே, அப்படி ஒரு கேரக்டர் எனக்கு வரவே மாட்டேங்குது, இதுவரையும் நான் பண்ணவே இல்லையேன்னு சொல்லிட்டு நேரா ஏவிஎம் ஸ்டூடியோல வந்து கமல் சார் வேற ஒரு ஷூட்டிங்ல இருக்காருன்ன உடனே அங்க போய் அவரை பார்த்து கை குலுக்கி பிரமாதம், உங்களை மாதிரி நடிக்கணும் அப்படின்னு சொல்லி பாராட்டு தெரிவிச்சாராம். ஸோ அதை வந்து நம்ம கே விஸ்வநாத் அவர்கள் ஒரு பேட்டியில குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி இதை பத்தி சொல்லும் பொழுதும் பிலிம்ஃபேர் அவார்டை பத்தி பேசும் பொழுதும் கமல் வாங்கினதுல ஒரு பாதி வாங்கினா கூட நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்லாம் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. எட்டு தோட்டாக்கள் இயக்குனர் இப்ப த்ரீ பிஹெச்கே அப்படின்னு ஒரு படத்தை இயக்கியிருக்காரு. நம்ம இவர் சித்தார்த், சரத்குமார், தேவயானி இவங்கெல்லாம் நடிக்கக்கூடிய ஒரு படம். அந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தை பத்தி பல்வேறு நல்ல தகவல்கள், மிக அழகான ஒரு மிடில் கிளாஸ் லைஃபை பத்தி வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஃபேமிலி டிராமா படம் பிரமாதமா இருக்குன்னு பார்த்தவர்கள் விமர்சனம் பண்றாங்க. அதாவது முன்னாடியே விமர்சகர்களுக்கு போட்டு காமிச்சிருக்காங்க. இன்னைக்கு நிறைய படம் வருது. பறந்து போன ஒரு படம், டைரக்டர் ராமுடைய படம், த்ரீ பிஹெச்கே, இந்த மாதிரி நிறைய படங்கள் வருது. இதை பத்தி நல்ல செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இந்த இயக்குனர் ஸ்ரீ கணேஷ் அந்த எட்டு தோட்டாக்கள் இதுக்கு முன்னாடி எடுத்த அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அவர் தீவிர கமல் ரசிகர். அவர் பேட்டி கொடுக்கும் பொழுது மூன்றாம் முறை கிளைமேக்ஸை பத்தி சொல்லியிருந்தார். இந்த கிரியேட்டிவ் ஆக்டிங்னு சொல்றோம்ல, ஆஹ் அதாவது ஒரு காட்சி இதுல நீங்க இப்படி பண்ணணும்னு சொல்லிடுவாங்க, அதுக்கப்புறம் உள்ளதை வந்து நடிகர் பண்ணணும். டைரக்டர் வந்து ஃபுல்லா இப்படிதான் பண்ணணும்னு நடிச்சு காமிக்க மாட்டாரு. ஸோ அப்படி அந்த சோகமா இருக்கும் அந்த கிளைமேக்ஸ். அப்படி வரும்பொழுது அந்த கம்பத்துல கமல் இடிச்சு அப்படி கீழே விழுறதெல்லாம் ஆஹ் வேற லெவல்ல நமக்கு வந்து சோகத்தை ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாம் தான் ஏற்கனவே நம்ம வந்து கனத்த இதயத்தோட இருப்போம். அதை இன்னும் ஆட் பண்ற மாதிரி அதை வந்து மெருகேத்தி ஸ்பான்டேனியஸா பண்ணியிருப்பாரு. எதுவும் பிளான் பண்ணி பண்ணாம ஸ்பான்டேனியஸா அவருக்கு அந்த ஐடியா வந்திருக்கும். டக்குன்னு இதை இப்படி பண்ணா நல்லா இருக்கும், அது அனுபவத்துல வர்றது. ரொம்ப காலமா நடிச்சு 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 அந்த அனுபவம், இந்த காட்சி எப்படி மக்கள் பார்க்க போறாங்க, இதை நம்ம பண்றது வந்து எப்படி எஃபெக்டிவா இருக்குங்கிறத யோசிச்சு அதை பண்றதுதான் அந்த கிரியேட்டிவ் ஆக்டிங்கிறது. அதுல Kamalhaasan கில்லாடி. சித்தார்த்தும் மிக தீவிரமான Kamalhaasan ரசிகர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஸோ இந்த த்ரீ பிஹெச்ஏ படம் இன்று வெளியாகும் அந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற வாழ்த்துகள். திருஷ்யம் படத்தை இயக்குன jeethu Joseph அவர் இப்ப லேட்டஸ்டா ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த படத்துடைய டைட்டிலு, இந்த கல்ச்சர் இதெல்லாம் அதிகமா ஹெல்ப் பண்ணது கமல். அதாவது தமிழ்ல வந்து சுயம்புலிங்கம் அப்படிங்கிற பேரு, சுயம்புலிங்கம்ங்கிற பேருக்கு காரணம் வந்து ஜெயமோகன், எழுத்தாளர் ஜெயமோகன். ஆஹ் அந்த இதுல வந்து சேஞ்சில் வந்து Kamalhaasan ஜெயமோகன் ரெண்டு பேருமே மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணாங்க. Kamalhaasan வந்து ஷூட்டிங்ல இன்டர்ஃபியர் பண்ணுவாரு அப்படின்லாம் சொன்னாங்க. ஒரு முதல் நாள் ஆச்சு, ரெண்டாவது நாள் ஆச்சு, மூணாவது நாள் ஆச்சு, நாலாவது நாள் ஆச்சு, அவர் மானிட்டரை கூட வந்து பார்க்கல. சார் என்ன சார் நீங்க இதை கூட வந்து பார்க்கல அப்படின்னு, நீங்க தான் கேப்டன் ஆஃப் the ship, நீங்க பாத்துக்குங்க அப்படின்ட்டாரு. அவர் இப்பயும் நாங்க டச்சில் இருக்கோம், நான் எனக்கு ஏதாவது ஒரு கதை இருந்தது அவரை பார்க்கணும்னா ஃபோன் அடிச்சா உடனே வர சொல்லுவாரு, we are always in touch அப்படின்னு சொல்லியிருக்காரு. Kamalhaasan வெர்சடைல் ஆக்டர். அவர் படம் பார்த்துட்டு, நான் முதல்ல மலையாளத்துல தான் கதாநாயகன் நானே, அங்க ஐவி சசியோடலாம் எனக்கு ரொம்ப பாண்டிங் உண்டு, கிட்டத்தட்ட அந்த மாதிரியான உணர்வு உங்க படத்துல நடிக்கும் பொழுது கிடைச்சதுன்னு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. இவர் thank you for the support அப்படின்னு படம் மிகப்பெரிய ஹிட்டான உடனே மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. அப்ப கமல் அப்படி அனுப்பிச்சோடனே இவர் நெகிழ்ந்து போயிட்டாராம். உலகநாயகன்ட்டேந்து அப்படி ஒரு வார்த்தையை நான் எதிர்பார்க்கல, ரொம்ப ஹாப்பின்னு சொல்லி jeethu Joseph இப்ப லேட்டஸ்ட் பேட்டியில குறிப்பிட்டிருக்காரு.